ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் Lotus சீடு முளைக்க போட்டு அது எவ்வளோ நாளில் முளைச்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நான் லூலு மால்லேருந்து வாங்கின சீடு தான். நான் ஆல்ரெடி வந்து இந்த லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், என்னென்ன சீடெல்லாம் லூலு மாலில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷார்ட்ஸ்லேயும் வந்து இந்த சீடை முளைச்ச வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த சீடை எந்த மாதிரி முளைக்க போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு சீடையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம ரெண்டு சைடும் பார்க்கணும். இதில் வந்து என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரொம்ப இதாட்டு கொஞ்சம் சப்பி டாட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த பகுதியை வந்து நம்ம வந்து ஒரு கல்லுலையோ இல்லைனாக்கி செவர்லேயோ வச்சு நல்லா தேய்க்கணும். அப்படி உரசும்போது அது என்ன ஆகணும், அந்த ஹார்டான பிளேஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி ஈஸியாக இதுலேருந்து வந்து இந்த சீடு வந்து முளைச்சி வெளியே வந்துடும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து படி செவரில் வச்சு தான் இதை வந்து நல்லா உரசி எடுத்துக்க போகிறேன். இதுக்கப்புறமா இது வந்து உரசுறது கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்துச்சு. இது அந்த நம்ம இரும்பு துருவெல்லாம் உரசுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்காக எடுப்போம்ல, அந்த பேப்பரில் நீங்கள் வந்து உரசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இந்த சீடு வந்து கரெக்டாக அது வந்துடும். ஸோ இப்போ நான் என்னென்னா ஒரு அந்த மண் கப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கப்பு நிறைய தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த தண்ணி நம்ம வந்து நார்மலான நம்ம பைப்பு தண்ணியோ கிணத்து தண்ணி, போர் தண்ணி, இந்த மாதிரி என்ன தண்ணி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். எடுத்து அந்த சீடை வந்து நம்ம அந்த தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. இது நல்ல சீடுனா நமக்கு வந்து கரெக்டாக அது வந்து தண்ணிக்கு கீழே பிளேஸில் வந்து ஸ்டோர் ஆகும். இது டேமேஜ் ஆனது முளைக்காது அப்படின்னா தண்ணியில் மிதக்கும். ஸோ அது வந்து முளைக்காது. ஸோ நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு தூர போட்டுற வேண்டியதான். ஸோ இப்போ நம்ம ரெண்டு சீடுமே நல்ல சீடு தான். ஸோ வந்து அது வந்து ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து ஒரு 3 டேஸ் ஆகும்போது நம்ம சீடை பார்க்கும்போது முளைக்கவே இல்லை. நான் வந்து என்னடா கரெக்டாக அதை நம்ம கையில் உரசலை போலுக்கு, அதனால தான் அது அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சேன். திருப்பி வந்து ஃபோர்த் டே பார்க்கும்போது அந்த சீட்லேருந்து முளைப்பு வந்திருந்து. ஸோ காலமாக பார்த்ததை விட ஈவினிங் வந்து சூப்பராக அதோட க்ரோத் இருந்துச்சு. இனி வந்து இது வளர்ந்ததுக்கப்புறமா இதோட இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.